Welcome to Dharnesh kitchen. வாங்க அரிசி பருப்பு சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசி ஒரு டம்ளர், கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கிட்டு, சின்ன வெங்காயம் பத்து, பெரிய வெங்காயம் ஒன்று, சீரகம் கால் ஸ்பூன், சோம்பு கால் ஸ்பூன், வரமிளகாய் மூணு, மிளகு அஞ்சு, பூண்டு ஆறு ஏழு பல், கத் கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே குக்கர் வச்சு குக்கர் சூடானதும் மூணு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சூடானதும் எடுத்து வச்சுக்கிற வெங்காயம், பூண்டு, மிளகு, சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு பொன் கலர் வந்ததும் சோ பொன் கலர் வந்ததும் கா ஒன் ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் கலந்து மூணு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அரிசி எடுத்து அலசி போட்டுட்டு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு குக்கர் மூணு விசில் வந்ததும் எடுத்துக்கிட்டு அரிசியும் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.